எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Sundari's kitchen. வாங்க, இன்றைக்கி என்ன செய்யணும்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ சுண்டக்கடலை புளிக்குழம்பு வைக்க போகிறோம். எப்படி வைக்கிறதுன்ற பாருங்கள். சுண்டக்கடலையை மூணு விசில் விட்டு குக்கரில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு என்னென்ன அரைக்கிறதுன்றதை இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள்.
கால் கிலோ சுண்டக்கடலை ஊற போட்டு ராத்திரி ஊற போட்டோம். இப்போ கத்திரிக்காயும் சுண்டக்கடலையும் போட்டு புளிக்குழம்பு வைக்கிறதுக்கு எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள். இப்போ இதை தண்ணி ஊற்றி உப்பு போட்டு வேக வச்சுட்டு அப்புறம் வீடியோவில் எப்படின்றத காமிக்கிறேன். அந்த சுண்டக்கடலைக்கு உப்பு போட்டாலே அதோட மசா உப்பு சேரும். அதனால் ஒரு கொஞ்சம் உப்பு போட்டு
இப்போ நான் ஒரு நூற்றம்பது கத்திரிக்காய் நறுக்கி வச்சுருக்கேன், தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு முடி தேங்காய் புளி ஊற போட்டிருக்கேன். சுண்டக்கடலை வேக போட்டிருக்கேன். அது மூணு விசில் வரவும் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ கொஞ்சோண்டு சோம்பு, சின்ன சீரகம், ஒரு தக்காளி, ஒரு ஐம்பது வெங்காயம், சின்ன வெங்காயம் நறுக்கி வதக்கி வச்சுருக்கேன். இதை தேங்காயோட போட்டு இப்போ அரைச்சிக்கலாம். இதோடு ஒரு நாலு பல் வெள்ளைப்பூடு போடுறேன். அவ்வளோதான். இப்போ நான் அரைச்சி குழம்பு கூட்டி வைக்கும்போது எப்படி வைக்கிறதுன்னு காமிக்கிறேன். பாருங்கள், சுண்டக்கடலை மூணு விசில் எங்கள் குக்கருக்கு மூணு விசில் விட்டுருக்கேன். நல்லா எப்படி வெந்துருச்சு பாருங்கள். இப்போ சுண்டக்கடலையில் புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கிறேன். அவங்க அவங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல குழம்பு கூட்டி வைக்கும்போது கூட குறையா போட்டுக்கோங்க. எங்களுக்கு ஒரு எலுமிச்சம்பழம் அளவு, பெரிய எலுமிச்சம்பழம் அளவு புளி கரைச்சி ஊற்றிருக்கேன். சாம்பார் தூள், பருப்பு, சீரகம் இதெல்லாம் போட்டு அரைச்சி மல்லி போட்டு ஒன்றா அரைச்சது. காரம் கம்மியாக இருக்கும், அதனால் தனி மிளகா பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் தனி மிளகா பொடி போடுறேன். உங்கள் வீட்டில் எப்படி காரம் தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல கூட்டி குறைச்சி ஜாமானை போட்டுக்கிறணும். ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு நூற்றம்பது கத்திரிக்காய் நறுக்கி தண்ணியில் போட்டு அலசி வச்சுருக்கேன், அதையும் ஒன்றா போட்டுடலாம். இப்போ தேங்காய், வெங்காயம், ஒரு தக்காளி. மொதல் வந்து தக்காளி பெருஞ்சீரகம் சின்ன சீரகம் போட்டு எண்ணெயில் வதக்கி, தக்காளியும் போட்டு ஒரு வதக்கு வதக்கி, வெங்காயத்தையும் போட்டு வதக்கி, அதோட தேங்காய் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அந்த மசாலாவை அதில் சேர்த்துக்கிருவோம். மொதல் வந்து சுண்டக்கடலைக்கு மட்டும் அரை உப்பு போட்டு வேக வச்சுருந்தேன். இப்போ கத்திரிக்காய் எல்லாமே சேர்த்து குழம்பு இதோட ஒன்றா கூட்டி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த காயில் வந்து உப்பு பிடிக்கணும். அதுக்காண்டி அதுக்கு ஒரு ஒரு ஸ்பூன், பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன்.
குழம்பு வைக்கும் போதே அதோட பச்சை இலைய வறுக்கலாம் கூடாது, அப்படியே போட்டுருங்க. இந்த வாசம் அதில் அப்படியே இறங்கிடும். இப்போ குழம்பு எல்லாம் கூட்டி வச்சுருக்கேன். ஒரே ஒரு விசில் தான். சுண்டக்கடலை வெந்தது, அதோட கத்திரிக்காய் வேகிறதுக்கு ஒரு விசில் தான். ஒரு விசில் வந்ததும் விசில் எடுத்து விட்டுருவேன். எடுத்து விட்டு குழம்பு எப்படி இருக்குன்றதை காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ குழம்புக்கு தாளிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், கடுகு உளுந்தம்பருப்பு, வெந்தயம், சீரகம், கொஞ்சோண்டு சோம்பு, வெங்காயம், கருவேப்பிலை. பெருங்காயத்தூள். வரவும் நான் அப்படியே எடுத்து விட்டுட்டேன். சுண்டக்கடலை புளிக்குழம்பு கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு, அவ்வளோதான். இப்போ தாளிச்சிருக்கேன். இப்போ இந்த குழம்பு தூக்கி கொஞ்சோண்டு கறி மசாலா பொடி, நான் எப்பவும் போடுறது கொஞ்சோண்டு வெல்லம். பாருங்கள், சூப்பராக இருக்குது குழம்பு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ நான் சுண்டக்கடலை குழம்பு வச்சு காமிச்சேன். எப்படி இருக்குன்னு பார்த்து உங்களோட இதை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.